நம்ம இனியா இருந்துட்டு நம்ம திவ்யாவுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக எவ்வளவோ போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது இந்த அளவுக்கு போயிட்டாங்களா இவங்க? மினிஸ்டரை பார்த்து பேசி இந்த ஒரு அதாவது அந்த பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து செக் பண்ணுறதுக்காக மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணுறாங்களா? அவங்கள வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணி இப்போது நம்ம இனியாவை வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்டுறதுக்காக முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா இனியா இருக்கிறதுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்கி இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் லெவலில் போய் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திவ்யாவோட பேப்பரை ரீவேல்யூவேஷன் பண்ணால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் இருந்துட்டு இவ்வளோ தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி நம்ம விக்ரம் இல்லாத நேரமாக பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ரவுடிங்களை செட் பண்ணி அமைச்சு வச்சுருக்காங்க. உள்ளே போன ரவுடிங்க இருந்துட்டு நம்ம இனியாவை ஆளுக்கு ஒரு பக்கமாக பிடிச்சிக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கட்டை எடுத்து நம்ம இனியாவோட வயிற்றுலேயே அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அதாவது அடிக்கிறதுக்காக கை ஓங்கிட்டாங்க. கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ஸு, நம்ம இனியாவோட வயிற்றுல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டை பட்டிருந்துச்சு அப்படின்னா இனியாவோட வயிற்றுல இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ 15 நாளோ 20 நாளோ ஆகிற அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கலைஞ்சிரும். அந்த ஒரு இன்சிடெண்ட்டை தடுக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் தான் மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம இனியாவை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் இனியாவோட வயிற்றுல இருக்க அந்த சின்ன சிசுவையும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற போகிறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு அதாவது திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நியாயம் வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த மாயாவை பிடிக்கிறதுக்காக இப்போது பொறி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காங்க. அதாவது அந்த மாயாவோட ஆள் அந்த போலீஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு பொறி வந்து அதாவது பொறியை தேடி எலி வந்து பார்த்தீங்கன்னா வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயாவோட கணக்காகி போயிடுச்சு. இந்த மாயாவும் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வர ஆரம்பிச்சிடறான். இந்த போலீஸ் வந்துட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணுறான் அந்த மாயாவுக்கு எப்படியாச்சும் சிக்னல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடறான். கடைசியில் மாயா வந்துட்டு என்ன சார் ஏன் இது எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்னை கூப்பிட்டுட்டு இப்படி திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லிட்டு கொஞ்சம் டக்குன்னு சொல்லுங்கள், எனக்கு வேலை இருக்குது, பேங்க்குக்கு போகணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது தான் போலீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டப் பண்ணி இந்த மாயாவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதே சமயம் நம்ம விக்ரம் வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் செஞ்சிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து உடனடியாக இனியாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவரோட ஆள் மனசுக்குள்ளே தோணிருக்கு. அதனால தான் இனியாவை பார்க்கறதுக்காக ஓடோடி போகிறாரு. அதாவது இனியாவுக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது, இனியாவுக்கும் இனியாவோட வயிற்றுல இருக்க குழந்தைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மைண்டுக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆனதுனால தான் இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக கிளம்பி போனாங்க. அங்கே போனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா நம்ம இனியாவோட வயிற்றுல அதாவது வயிற்றுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்காக ஒருத்தன் கட்டி எடுத்து ரெடியாக வந்து நின்றுட்டு இருக்கிறத பார்த்த உடனே மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம விக்ரம் வந்துட்டு இனியாவை வந்து காப்பாற்றுறாங்க. அதே சமயம் எங்க யாருக்குமே தெரியாது இனியாவோட வயித்துல ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்கள அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டி கடைசியில இனியாவ காப்பாத்தி இனியா இருந்துட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. கொஞ்சம் விட்டிருந்தா என் வயித்துலயே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா இழந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.